ஹாய் வியூவர்ஸ், நம்ம வந்து மண்மணம் ஓவியா சேனல்ல ஒன் கே சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டோம். ரீச் ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். பண்ணலாமா? ரீச் ஆனதுக்கு ஒரு ஒரு குட்டி செலிப்ரேஷன் இது. இவங்க நம்ம பாட்டி, இவங்க நிறைய ரீல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. நம்ம சேனல் வந்து மில்லியன் பில்லியன் கணக்குல போகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். Please subscribe. நம்ம இப்போ இந்த செலிப்ரேட் பண்ணிடலாம். Cake open.
இது குட்டி கேக் தான், பெரிய அளவுக்கு நம்ம முன்னேறினோட பெரிய கேக் வாங்குவோம்.
இது குட்டி கேக் தான், பெரிய அளவுக்கு முன்னேறணும்னா நல்லா பெருசா கேக் வாங்கி ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு வெட்டலாம். வெட்டுவோமா? இந்த கேக் வந்து டூ இன் ஒன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அவ்வாவுக்கு இன்னைக்கு தான் ஏ எண்பத்தி எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள். அவங்க செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, அதனால நம்ம செலிப்ரேட் பண்றோம். கூலிங் வேணாம் வேணாம், இங்கதான் வருது. இங்கே பத்த வைக்கிறேன். விளக்கா சாமி கும்பிடுதாவா?
அவ வெட்டு, அவ வெட்டு, நீ எடுத்து ஊட்டி விடு, நீ எடுத்து ஊட்டி விடு.
ஊ ஊவா.
ம். ஆ.
Happy birthday to you, happy birthday to you.
கை பிடிச்சி.
கை நடுங்குது அவாவுக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போட்டோ எடுத்தியா?
எனக்கு இது எடுத்து ஊட்டி விடுமா, கையில எடுமா, எடுத்து ஊட்டி விடு, நீ ஊட்டி விடு.
எடுத்துட்டு ஓடிரும் பாரு.
அதுல பிச்சு நீ அம்மா ஊட்டி.
இங்க பாரு, இங்க பாரு. ஆஹா ஆஹா, இங்க பாருமா, எதுவும் நக்கவே இல்ல.
சரி, மைக் மூடி. அவங்களுக்கு வந்து எக் போட்டா பிடிக்காது, அதனால எக்லெஸ் வாங்கியிருக்கோம். அதனால அவங்களுக்கு பயம், அதை சொல்லிடு. எல்லாருக்கும் கொடுக்குறாங்க வியூ சொல்லு.
எனக்கு
இது வந்து கேக் எல்லாருக்கும் குடுக்குறாங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் செலிப்ரேஷன்.
சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் கேக் இந்தாங்க, சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து அவாவுக்கு எக்கு, அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இது எக் இது எக்லெஸ் கேக் தான், ஆனாலும் அவங்களுக்கு பயம்.
ஏ முட்டை போடாதது தம்பி.
சீ சீ அவனுக்கெல்லாம் நீண்ட நீண்ட காலம் வீடு வாழ வேண்டும், வானம் வளர்ந்து வாழ வேண்டும்.
அவ போல நீயும் அவ குட்டச்சியில இருக்கு.
ஏசி போட்டு இருக்குதான் அம்மாவுக்கு.
அவ அந்த தம்பிக்கு கொண்டுட்டு போறாங்க கேக்க. சொல்லிடாத
யாருக்கு
நக்காது வீட்டு வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
வியூவர்ஸ் எல்லாருக்கும் பாய். இப்போ நம்ம இந்த கேக் வந்து சாப்பிட போறோம். அதுக்கு அடுத்தது மில்லியன் பில்லியன்னு
பெரிய கேக் வாங்க.
நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தா வரணும். வந்ததுக்கு அப்புறம்
வர்றதுக்கு நீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
வந்ததுக்கு அப்புறம் வர்றதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம நல்லா பெரிய கேக்கை வாங்கி வெட்டுறோம். ஓகே,
இது மாதிரி நிறைய கொண்டாட்டங்கள் உங்க கூட தான் இருக்க போறேன். நீங்க
இனிமே எல்லா கொண்டாட்டங்களும் உங்க கூட தான். நம்ம இப்ப அந்த பூவை சாப்பிட போறோம்.
யாருக்கெல்லாம் அந்த பூ பிடிக்கும்?
யாருக்கெல்லாம் அந்த பூ பிடிக்கும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ஊர் மகாராஜா பேக்கரி தான் வாங்கினது.
இந்த நம்ம ஊரு மகாராஜா பேக்கரி தான் உங்களுக்கு. This is eggless cake.
Choco தான் எனக்கு பிடிக்குங்கிறனால அந்த ஃபிளேவர் வாங்கினேன்.
எனக்கு சாக்லேட் பிடிக்கும், ஆனால் அந்த ஃப்ளேவர் யாருக்கு சாக்லேட் பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரெட் வெல்வெட்டும் பிடிக்கும்.
உங்க வீட்டுல இது மாதிரி பாட்டி இருந்தா அவங்களுக்கும் கேக்
உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி பார்ட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கேக் கொடுத்து கொண்டாடுங்க. எங்க பாட்டி தான் சாப்பிடவே மாட்டாங்க.
அவங்க பேரனுக்கு மட்டும் வாங்கிட்டாங்க.
பேரனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. இந்த அவ்வளோதான். தொட்டது மாதிரியா இருக்கு, சும்மா அப்படி
நக்காது
இதான் பண்றாங்க. சரி, சப்ஸ்கிரைபருக்கும் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மில்லியன் மில்லியன் போகலாம். அது வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க.
இல்ல, அது நம்ம நம்மளோட வளர்ச்சியில நீங்களும் உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு.
நம்மளோட வளர்ச்சியில உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு.
மண்மனம் ஓவியா சேனல்ல
ம மண்மனம் ஓவியா சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
கமெண்ட்
அப்படி ஷேர் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டேன். பாய்.
சேனல்ல ஏதாவது குறை இருந்துச்சுன்னா
சேனல்ல எது குறை இருந்துச்சுன்னா அதே மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன பாட்டு வேணுங்க
உங்களுக்கு ஏதாவது பாட்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, அதையும் பாடலாம்.
நான் ஷார்ட்ஸ் இருக்கும்.
நான் ஷார்ட்ஸ்ல போடுறேன்.
Okay, good night. Live போடுவோம்.
Good night. நம்ம இப்போ லைவ் போடலாம்.